இந்தா, வலி உள்ள போங்க. கண்ணுங்களை இப்போ பூந்துக்குது, அதுங்க உஷாரா அடிபட்டு. போ, போ. ஆனா, உங்களுக்கு நல்லா இருக்குது. வீத்திர ஆட்டங்குது இதுல. அதான் போ. <laughs> சரி, ஆகட்டும். ஆ, சரிண்ணா. ஆ, சரி, சரி, ஆகட்டும். பையெல்லாம் எடுத்து ஓரம் பிடிச்சிக்கோ, பையெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுக்கோ.
எப்படி போற? ஓடலாம் வந்து. போட்டா போடுறேன்.
சூப்பர் இருக்குது இது.
மாமா, திருப்பதி வா.
மாட்டிக்கிச்சு.
ஏர் குதிச்சா அப்படி தான் வந்து ஏறணும் வந்து.
ஏர் குதிச்சா கூட அந்த பக்கம் சுத்தின்னு வரணும்.
அதான்ப்பா. கல், ஏதோ கல்லுடாங்க.
போட போட கல்ல போட்டேப்பா.
யார் யார் குளிக்கிறா, எகிறி குதிங்க. ஓடியாங்க. இப்போ எல்லாம் பாருங்க மக்களே, நாங்க ஒரு வலை போட்டோம். அந்த வலை பார்த்தீங்கன்னா முதல ஏதோ ஒன்று மாட்டின்னு. இப்பொழுது குதிக்க போறார்கள் எல்லாரும். இங்க குதிச்சுனா அங்க வந்துடும்டா மீன். என்ன? அங்கிருந்து இறங்கி தான் வரணும். குதிக்கலாமா? அந்த இது ஆழம் தான் இது. கயிறு பிடிச்சிக்கோ.
இங்கே போடுறதுனா கம்முன்னு வந்துடலாம்.
நான் ஏதோ அங்கே போட சொன்னேன்.
ஃபுல்லாக கல் தான் பார்க்குறீங்க. ஆளை வலையை மட்டும் பிடிச்சிங்கிறாங்க.
தொறி கல்லுங்க மொத்தம்.
கேட்ட ஃபோனே இது இப்படி ஒரு செகண்டா வீடியோ ஆனில் இருக்குது.
ஆ.
ஆஃப் பண்ணா.
கல்லு தான் வர மாதிரி இருக்குது.
இறங்கி வா மறுபடியும். இப்போ வந்துச்சு சிம்பிளாக. ஆ, மறுபடியும் போ.
மண் பெருசு பெருசாக போட்டு
போயிடுச்சா?
கல் சந்தில் இருக்குதுடா மற்ற மீனா இருக்குதா? இருக்குதா? புடி புடி புடி.
இவர் என்ன பண்ணுறதா?
போலாம்.
கல் சந்தில் அதுடா ஒன்று மாட்டிக்கிச்சா? எல்லாம் கல்லில் போய் பூந்துக்கும். கல்லில் பூந்து வெளியே வந்துடும். அதுங்கெல்லாம் அடிபட்ட மீனுங்க. கரெக்டாக ஆட்டோ இங்கே இருக்கும் அவரே அங்கே. வாழைக்கல் இந்த எகு தப்பு.
நாற்று எடுக்குதுறப்பா.
இந்தா வலித்தே பொறுமையாக வலி.
ரெண்டு எட்டு.
சரி இரு.
வா, என்னடா பண்ற? ஓ வலி.
தூக்கு வேணா சார், தூக்கு தூக்கு. அடே டே டே டே.
அப்படியே கை வர கை.
என் கை கூட அதே ஏரியா பாரு போயா. என்ன வச்சு போட்டுருப்பாரு தண்ணியில். கை வேறு ஃபால்ட்டு இது. அந்த கை கொடு.
ஆ கை விட்டு வந்துறியே இப்படிதான் சொல்கிறேன்.
எத்தனை அதெல்லாம் பேக் பண்ணலாம்.
இது
போய் அடியில் போய் கல்லில் போய் பூந்துட்டுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அந்த கல்லுங்களை போய் மாட்டிக்குது.
அதனால தான் அவனே அப்படியே ஜிக்ஜாக்ல வலை விட்டுக்கிறாங்க பாரு.
விட்டுக்கிறாங்களா?
விட்டு பிடிக்கிறாங்க அப்புறம் ஜிக்ஜாகா விட்டுக்கிறாங்க மாதிரி வலை. இது ஆனால் வலை தக்கத்தாங்க சரியா விட்டுக்கிறாங்களா?
ஒன்று நம்பர் வெளியே
விட்டுரு போங்க.
எப்பயோ ஓடி போட்டு போல அதுங்க. இப்போ வலை போட்டதே கல் மாதிரி உக்காந்துக்குங்க. மறுபடியுமா
மீன் ஒன்றும் இல்லைடா.
கல்லுங்களை போய் பூந்துக்குதுங்க. உஷாராக அடிபட்டு போய்க்குதுங்க அதுங்க.
நல்ல விஷயம் போடுங்க இன்னொரு நாள் ஒன்று ஒன்று உண்டா? இல்லை, ஒரு ஆ கரெக்டாக மீன் பார்த்து போட்டேன் நான். கரெக்டாக கலந்துறாங்க.
அது போயினுக்குதுடா கல்லில்.
இந்த மொத்தம் இருக்குதுங்க. தூக்கி சொல்லிட்டாங்க.
ஆ இதோ அதான் இப்படி விடு.
ஒரு வாட்டி சாட்டையா பார்த்துங்க.
வா பொடி மீனுங்க பாருங்க எப்படி இருக்குதா?
மாமா யாரும்.
என்ன பண்ணுறீங்க?